இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 25ஆம் தேதி ஆனி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழப்போகுது. அந்த வகையில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி சம்பவங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசை என்று நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகலாம். ஸோ இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்தி உங்களுக்கு கிடைக்கலாம். மறைந்த முன்னோர்களுக்கு முறையாக பித்ரு பூஜை செய்வதால் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே அகன்று விடக்கூடிய வாய்ப்பு இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால இந்த ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து உங்களுடைய முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் கண்டிப்பா பெருகலாம். அதே போல திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நேயர்களுக்கு விரைவில் திருமண யோகம் கிடைக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது கண்டிப்பா உங்களுக்கு நீங்கிடும். அதே போல வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்வோர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கையை இந்த தர்ப்பணமானது கொடுக்கலாம். இந்த ஆனி மாதத்திற்கு இவ்வளோ விசேஷம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக அமாவாசையானது அனுசம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருகின்றனர். இந்த நேரத்தில் நீங்க செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரும் அமாவாசை என்று நீங்க செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பித்ருகளுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி அமாவாசை தினத்தன்று நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் நீங்க கொடுக்கலாம். வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு அதற்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடலாம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும்.
இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைத்து நீங்க திருஷ்டி கழிக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு காசு பணம் துட்டு மணி மணி என்று வாழக்கூடிய ஒரு பொன்னான நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய யோகம், நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே கன்னி ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொன்னான நாட்களாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் மிகவும் அழகானவர்களாக இருப்பாங்க. அதே போல கவர்ச்சி நிறைந்த ஒரு நபராகவும் கன்னி ராசி நேயர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. உங்களை நோக்கி மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய யோகம் எப்பொழுதுமே கன்னி ராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கின்றனர். உங்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால கன்னி ராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்மை பேறு அடையக்கூடிய யோகம் கிடைக்கலாம். இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான யோகமும் சில நேயர்களுக்கு கட்டாயம் கிடைக்கலாம். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் புதிய உறவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். இல்வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக உங்களுக்கு இருக்க போகுது. 8இல் சுக்கிரன் போவதால் உங்களுக்கு ஒரு கருத்தும் உங்களுடைய துணைக்கு ஒரு கருத்து வேறுபாடும் உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் துணை உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு எப்பொழுதுமே இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய நேயர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. நொந்து போயிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் கட்டாயமாக கிடைக்கலாம். சூரிய பகவான் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய ராசியில் பார்ப்பதால் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் சில கன்னி ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அரசு துறையிலே இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கலாம். நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது நிர்வாக பொறுப்புக்கு வருவது அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் நிர்வாகம் சார்ந்த விமர்சனங்கள் உங்களுக்கு வந்து செல்லலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு அதிபதியுடன் சேருவதால் சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா இருக்க போகுது.
இதனால கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த நேரத்துல நல்ல வருமானம் கண்டிப்பா ஏற்படும். புதிய தொடர்புகள் கிடைக்கலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா இருக்கிறது. தொழிலை முன்னேற்றும் காலகட்டமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் கன்னி ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. இதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் கண்டிப்பா கொடுக்க போகுது. ஸோ முருகப்பெருமானை நீங்க மனதார வழிபடும் பொழுது கண்டிப்பா தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கலாம். கன்னி ராசி நேயர்களில் பல நேயர்களுக்கு நடுத்தர வயதுக்கு பிறகு ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். இதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் உங்களுக்கு அவசியம். கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்து படிப்படியாக முன்னேறி வரக்கூடிய ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது டிகிரி முடித்த மாணவர்களுக்கு அட்மிஷன் இந்த மாதிரி விஷயங்களை நல்ல துறையை தேர்ந்தெடுத்து உயர் படிப்பை நீங்க படிக்கலாம். குருவின் அனுகிரகம் இருப்பதால் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கணினி துறை, பொருளாதாரத்தை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்கள், அரசியல் தலைவர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் அவசியம். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவர்கள் தட்டி பறிக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கடினமாக முயற்சி செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பா அமையலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும். 9ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது மிகுந்த ஒரு நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கட்சி மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. ஸோ அரசியல்வாதி நேயர்களுக்கு இந்த மாதிரி மாற்றங்களும் புதிய திருப்பங்களும் கண்டிப்பா அமையலாம். கன்னி ராசி நேயர்கள் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரி ஒரு பரிகாரம் செஞ்சா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் நீங்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னி ராசி நேயர்கள் இந்த நேரத்துல குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வெற்றி கிடைக்கலாம். இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க மனதார செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் கண்டிப்பா கிடைக்க போகுது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு வெல்லம், பச்சரிசியை நீங்க தானமாக கொடுக்கலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எளிமையான பரிகாரமா இருக்கிறதுனால கண்டிப்பா அனைத்து கன்னி ராசி நேயர்களும் இதனை செய்து பார்க்கலாம். அதே போல ஏழையாக இருந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க உதவுவது மிகுந்த ஒரு சிறந்த உதவியாக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை கட்டாயம் செய்து பாருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கன்னி ராசினியர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.